Welcome to five minute videos. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல நடந்த ரொம்பவே மோசமான விஷயங்கள்ல ஒண்ணு, கடல்ல மூழ்கி போன டைட்டானிக் கப்பலை பார்க்க போன டைட்டன்ன்ற ஒரு வெசலோட இம்ப்ளோஷனை சொல்லலாம். இந்த விபத்துக்கு அப்புறமா இனிமே இந்த மாதிரியான ஒரு முயற்சியை யாரும் செய்ய மாட்டாங்கன்னு தான் உலகளவுல பலரும் சொல்லி வந்தாங்க. ஆனா மறுபடியும் ஒரு கம்பெனி இது சார்ந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். உலக புகழ்பெற்ற டைட்டானிக் கப்பலை பத்தி யாருக்கும் பெருசா அறிமுகம்ன்றதே தேவை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இது தன்னோட முதல் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் எதிர்பாராத விதமா அந்த பயணமே இந்த கப்பலோட கடைசி பயணமாவும் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். அட்லாண்டிக் பெருங்கடல்ல america வை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பனிப்பாறையில மோதியதன் காரணமா இந்த கப்பல் மூழ்கி போயிடுச்சு. இதுல ஆயிரக்கணக்கானவங்க இறந்து போனாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அட்லாண்டிக் கடல்ல இந்த கப்பல் மூழ்கி போனாலும் எக்ஸாக்டா இந்த கப்பல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பல தசாப்தங்களுக்கு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா எதேர்ச்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு வேற ஒரு மிஷனுக்காக இந்த பகுதியில தேடுதல் நடத்திட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா இந்த டைட்டானிக்கோட ஷிப்ரெக் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. என்னதான் டைட்டானிக்கோட ஷிப்ரெக் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அது கிட்ட போய் ஆராய்ச்சி நடத்துற அளவுக்கு அப்போ டெக்னாலஜி வளர்ச்சி அடைஞ்சிருக்கல. இதுக்கு பல காரணங்களை சொல்லலாம். அதுக்கு முக்கியமானது இது மூழ்கி இருக்க இடத்தோட ஆழம். எஸ், ஆல்மோஸ்ட் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அடி ஆழத்துக்கு மேல இந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கி இருக்கு. இந்த ஒரு ஆழத்துக்கு போறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய வாட்டர் ப்ரெஷர்ன்றது நாம எதிர்பார்த்ததை விட ரொம்பவே அதிகமா இருக்கும். அடுத்தது, இந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ராஜெக்டை புல்லப் பண்ணணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு நாட்டோட அரசாங்கம் தான் அதுக்கான ஃபண்டிங்கை கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் நஞ்சம் பணம்லாம் செலவாகாது, ஒரு பெரிய ஃபண்டிங் தேவைப்படும். ஸோ அதை ஏதாவது ஒரு நாட்டு அரசாங்கத்தால தான் அஃபோர்ட் பண்ணவும் முடியும். அண்ட் ரொம்ப காலத்துக்கு இந்த சி எக்ஸ்ப்ளோரேஷன்ற ஒரு விஷயத்தையே பல நாடுகளை சேர்ந்த அரசாங்கங்கள் தான் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களால தான் அதுக்கான பட்ஜெட்டை ஒதுக்க முடியும். ஆனா இந்த நிலை தொண்ணூறுகளுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. கவர்மெண்ட் என்டிட்டிஸ் மட்டும் இல்லாம பிரைவேட் பிளேயர்ஸும் இந்த சி எக்ஸ்ப்ளோரேஷன்ல ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுச்சு. அப்போ நிறையவே கம்பெனிஸ் இது சம்பந்தமா உருவாக்கப்பட்டுச்சு. அதுல ஒரு கம்பெனி தான் ஓஷன் கேட். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல ஸ்டாக்டன் ரஷ்ன்ற ஒரு நபரால இந்த கம்பெனி உருவாக்கப்பட்டிருக்கு. முதல்ல இவங்க அன்மேன்டு சப்மர்சிபிள் வெஹிக்கல்ஸை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதாவது மனிதர்கள் அனுப்பாம வெறும் மிஷினை மட்டும் அனுப்பி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வெஹிக்கல்ஸை தான் இவங்க உருவாக்கிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அதுக்கு அப்புறமா தான் மனிதர்களையும் ஆழ்கடலுக்குள்ள அனுப்பக்கூடிய வெஹிக்கல்ஸை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் குறிப்பா இவங்க சைக்ளாப்ஸ் ஒன் அண்ட் சைக்ளாப்ஸ் டூன்ற ரெண்டு வெஹிக்கிளை உருவாக்கியிருக்காங்க.
இதுதான் deep sea எக்ஸ்ப்ளோரேஷனுக்காகவும் அந்த டைட்டானிக் ரெக்கேஜ் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா சைக்ளாப்ஸ் டூ தான் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்னதான் deep sea எக்ஸ்ப்ளோரேஷனுக்காக இப்படி ஒரு வெஹிக்கலை ஓஷன் கேட் உருவாக்கிட்டாலும் இதுல நிறையவே சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இல்லாம தான் இருந்தது. ஏன்னா இவங்க உருவாக்கி இருந்த ரெண்டு வெஹிக்கல்ஸுமே ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு கீழே போனா அதனால ஏற்படக்கூடிய ரிஸ்க்ன்றது ரொம்பவே அதிகமாயிருக்கும். இதை சோதிச்சு பார்த்த பல நாட்டு அரசாங்கங்களை சேர்ந்த அமைப்புகள், பல்வேறு தனியார் அமைப்புகள், இதுக்கு முன்னாடி இந்த ஃபீல்டில் ரொம்பவே எக்ஸ்பர்ட்டா இருந்தவங்கன்னு எல்லாருமே இதோட சேஃப்டி குறித்து தங்களோட கன்சர்னை தான் வெளிப்படுத்தி இருக்காங்க. இருந்தாலும் அதையும் மீறி சைக்ளாப்ஸ் டூ வெஹிக்கலை கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க ஓஷன் கேட். இந்த சைக்ளாப்ஸ் டூ மூலமா இது வரைக்கும் ரெண்டு மூணு தடவை டைட்டானிக் ரெக்கேஜ் கிட்டேயே கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா அப்படி போன ஜேர்னிஸ் எல்லாமே அவ்வளோ சிறப்பானதா இல்லை. ஏகப்பட்ட சிக்கல்களுக்கு நடுவுல தான் இவங்க கீழே போயிட்டு மேலே வந்திருக்காங்க. அண்ட் கடைசியா போன வருஷத்தோட ஜூன் மாசத்துல ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு சைக்ளாப்ஸ் டூ பாட்ல டைட்டானிக் ரெக்கேஜை நோக்கி போயிருக்காங்க. இவங்க கடலுக்குள்ள இறங்க ஆரம்பிச்ச சில மணி நேரங்களுக்குள்ளேயே அவங்களுக்கும் சர்ஃபேஸ்க்கும் நடுவுல இருந்த கம்யூனிகேஷன் கட்டா இருக்கு. தொடர்ந்து முயற்சி செஞ்சும் திரும்பவும் கம்யூனிகேஷனை இனிஷியேட் பண்ண முடியாத நிலையில உடனடியா பல நாடுகளை சேர்ந்த அரசாங்கங்களுக்கும் இந்த தகவல் சொல்லப்படுது. அவங்களும் அன்மேன்டு சப்மர்சிபிள் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வச்சு தேடி பார்க்கறாங்க. பட் எந்த யூஸுமே இல்லை. அண்ட் ரெண்டு நாட்கள் கழிச்சு இந்த அஞ்சு பேரும் போன அந்த சைக்ளாப்ஸ் டூ பாட் இம்ப்ளோஷன் முறையில வெடிச்சிட்டதா ஒரு தகவலை சொன்னாங்க. அண்ட் இந்த விஷயம் உலக அளவுல ஒரு பெரிய பேசு பொருளாவும் மாறுச்சு. அண்ட் எதிர்காலத்துல இந்த மாதிரியான பயணங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கணுன்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அதையெல்லாம் பேசுனாங்களே தவிர வேற எதுவுமே நடக்கலன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இன்னொரு விஷயம் நடந்தது. என்னன்னா இந்த மாதிரியான கம்பெனிஸ்ல இருந்து பிரைவேட்டா, அதாவது உலகத்துல இருக்க பெரிய பெரிய பணக்காரர்கள், அதுவும் குறிப்பா deep sea exploration மேல ஆர்வம் கொண்ட பணக்காரர்கள் இந்த மாதிரியான பார்ட்ஸை அவங்களே பிரைவேட்டா வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு விஷயம் ரொம்ப பெரிய அளவுல குறைஞ்சிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. அப்படி இருந்த நிலையில தான் சமீபத்துல ஒரு புது விஷயம் வெளியே வந்திருக்கு. என்னன்னா america வை சேர்ந்த ஒரு ரியல் எஸ்டேட் டைகூன் தான் லாரி கானர். இவர் ட்ரிட்டன் சப்மரீன்ஸ் ஒரு கம்பெனியை தொடர்பு கொண்டு ஓஷன் கேட் உருவாக்கின மாதிரியே ஒரு பாடை, ஆனா அவங்கள மாதிரி இல்லாம அதிகமான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொண்ட ஒரு பாடை உருவாக்க சொல்லி கேட்டிருக்காரு. இந்த ட்ரிட்டன் சப்மரீன்ஸும் ஓஷன் கேட் மாதிரியே இந்த deep sea எக்ஸ்ப்ளோரேஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி தான். இவங்களும் ரிசர்ச் பர்பஸ்க்காகவும் deep sea எக்ஸ்ப்ளோரேஷனுக்காகவும் பல்வேறு சப்மர்சிபிள் வெஹிக்கிள்ஸை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி கிட்ட தான் இந்த ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு லாரி கானர். அண்ட் இவர் ஏற்கனவே deep sea எக்ஸ்ப்ளோரேஷன்ல ஆர்வம் கொண்ட ஒரு நபரா தான் இருக்காரு. அண்ட் நிறைய முறை வேற வேற வெஹிக்கிள்ஸ்ல ஆழ்கடல் பகுதிக்கு போயிட்டு வந்ததாகவும் சொல்றாங்க. இப்போ வெளியாக இருக்க நியூஸ் படி பார்த்தா இவங்க ஏற்கனவே இது சார்ந்த டிசைன்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். ஆர்எல்ஸ் கூடிய சீக்கிரத்துல அதை ஆரம்பிச்சிடுவாங்க போல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அதை உருவாக்கி அதுக்கான எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸ், அதுவும் குறிப்பா பல்வேறு உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய இது சம்பந்தமான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டையும் பல்வேறு தனியார் அமைப்புகள் கிட்டையும் இது சேஃப்டியான ஒண்ணுதான் சர்டிபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறமா தான் இதை யூஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க ட்ரிட்டன் சப்மரீன்ஸ். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.